ஐயா வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
உங்க பேர் ஐயா?
என் பேர் எம் பெருமான் முருகன் சுப்பிரமணி.
எம் பெருமாள் முருகன் சுப்பிரமணிங்களா? சரி சரி. பாட்டுலாம் பயங்கரமா நல்லா பாடிட்டு இருந்தீங்க, பார்த்தோம் உங்களை. என்ன ஊரு நீங்க?
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகா ஆரன் கண்டிகை போஸ்ட் நரிக்குறவர் வயலூர்.
ஓ, நீங்க நரிக்குறவருங்களா?
நரிக்குறவர் வயலூர் புதுநகர்.
ஓ, சரி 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 சரிங்க ஐயா. என்ன பாட்டெல்லாம் இப்போ எப்படி கத்துக்கிட்டீங்க?
ஐயா, நான் படிச்ச படிப்பு கிடையாது.
ம்.
ஆனால் பாடுறதை கேட்டீங்கன்னா பாடுவேன், அவ்வளோதான்.
அப்படிங்களா? நல்லா பழைய எம்ஜிஆர் சிவாஜி பாட்டெல்லாம் நல்லா பாடுவீங்களே.
எல்லா பாட்டு பாடுவேன் ஐயா.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று பாடுங்களேன்.
பாடுறேன் ஐயா. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்கோ. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்கோ. ஏ டமக்கடி பொங்காயாலோ, டமக்கடி பொங்காயாலோ, ஓ சிங்கி ஓ சிங்கா. எனக்கு இந்த ஊசி போட்டதுனால கத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான்.
பரவாயில்ல, மெதுவாக பாடுங்க. இப்போ அது வாய்ஸே போதும்.
படி அரிசி கிடைக்கிற காலத்திலே நாங்க படி ஏறி பிச்சை கேட்க போவதில்லை. குடிசையெல்லாம் வீணாகும் நேரத்திலே நாங்க தெருவோரம் குடியேற தேவையில்லை. சர்க்காரு ஏழை பக்கம் இருக்கையிலே ஆனா சட்ட திட்டம் மீறி நாங்க நடப்பதில்லை. எல்லோரும் ஒன்னாக இருப்பயிலே நாங்க எதவும் எப்போதும் மீறி நடப்பதில்லை. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்கோ. ஏ கமக்கடி பொங்காயாலோ, கமக்கடி பொங்காயாலோ, ஓ சிங்கி ஓ சிங்கா. ஊசி மணி காசிக்கெல்லாம் விற்போம் அங்கோ, ஆனா காசிக்காக மானத்தைய விற்க மாட்டோம். எல்லோருக்கும் நல்லவனா இருப்போம் அங்கோ, எங்க கொள்கையில் என்னன்னு மாற மாட்டோம். ஐயா, முடியல.
அழகா பண்ணீங்களா? வாய் குரல் நல்லா இருக்குது. ஆ. எப்படி குரல்லாம் நல்லா அருமையா இருக்கு.
நல்லா இருக்குது.
ஆமா.
பாட்டும் நல்லா இருக்கு.
பாட்டு நல்லா இருக்கு. ஒரு சிவாஜி பாட்டு அங்க பாடினீங்களே, அந்த முருகர் பாட்டு பாருங்களேன். மெதுவே மெதுவாவே பாடு, ரொம்ப ஹை பிச்சில் பாடாதீங்க. ஆ?
சொல்லாத நாள் இல்லை சுடருது வடிவேலா, சுவையான அமுதே தென் தமிழ்நாளே.
உன்னை சொல்லாத நாளில்லை சுடரிது வடிவேலாங் சுவையான அமுதே தென் தமியாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடரிது வடிவேலாங் சுவையான அமுதே தென் தமியாலே. கல்லாத எயிலோர்க்கும் உள்ளம் ஒரு ஆலயமோ கல்ல அன்பெல்லாம் தலை குனியம் என்றும் தவ பிறப்பு தெய்வத்தால் ஆராதனை என்றும் நமக்கே உயர் பிறப்பு. ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போத்துவோம். அண்ணன் இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழி காட்ட வேண்டும் என்று வணங்குவோம். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினான், இனி என்றும் வாழ்க்கை கொள்க தீபம் ஏத்தினால். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினான், இனி என்றும் வாழ்க்கை கொள்க தீபம் ஏத்தினால். நல்ல மனசாட்சியும் தேவன் அரசாட்சியாய் நாளை ஒரு போதும் தவறாமல் நடை போடுவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போத்துவோம். கருணையிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே இறைவனதான் காணலாம். நல்ல மனசாட்சியும் தேவன் அரசாட்சியாய் நாளை ஒரு போதும் தவறாமல் நடை போடுவோம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போத்துவோம். நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் அந்த நாலு பேருக்கு நன்றி. வார்த்தையிலே நன்றி சொன்னால் மௌனம் சொல்லும் நன்றி. வாயும் போது வருவார்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம். போகும் போது வருவோர்க்கெல்லாம் மௌனத்தாலே நன்றி சொல்வோம். அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி. தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் அந்த நாலு பேருக்கு நன்றி. ஆத்தானி இல்லையன்னா ஆதரிக்க யார் இருக்கா? எங்க போய் சொல்வேன் நம்ம நான் பட்ட கடனே நான் அடைக்கேன். எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் முழிக்கேன். எங்க போய் சொல்வேன் நம்ம நான் பட்ட கடனே நான் அடைக்கேன். நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்ன அப்புறம்தான் தெரிஞ்சது. நான் கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரிச்சேன். கண்டாங்கி சேலையில கண்ணீரத்தான் தொடச்சேன். ஆத்தானே இல்லை என்ன ஆதரிக்க யார் இருக்கா? எங்க போய் சொல்வேன் நம்ம நான் பட்ட கடனே நான் அடைக்கேன். பாடுவேன்ப்பா, நல்ல நல்ல பாட்டில் பாடுவேன், இதில் முழுசா பாடுவேன். என் கையால் இப்போ முடிய மாட்டேங்குது.
சரி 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 சரி.
யாரை நம்பி நான் பிறந்தேன் பொங்கடா போங்கம், என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்கும். யாரை நம்பி நான் பிறந்தேன் பொங்கடா போங்கம், என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்கும். நெஞ்சம் இருக்கு தெளிவாக, நேரம் இருக்கு துணைவாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக. நீ யார் நான் யார் போடா போ. பிள்ளைய பெத்தா கண்ணீரு, தென்னைய வச்சா இளநீரு, பெத்தவன் மனசு பித்தம்மா, பிள்ளை மனசு கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தால் பூனைக்கும் சொந்தமடாம், பெட்டியிலே பணம் இருந்தால் பிள்ளைக்கும் சொந்தமடாம். யாரை நம்பி நான் பிறந்தேன் பொங்கடா பொங்கம், என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்கும்.
கொஞ்சம் பிடிக்குது. அப்போ வந்து சித்த வைத்தியத்துல டாக்டரா நீங்க?
சித்த வைத்தியத்துக்கு நான் எல்லாம் கொரியாரில் மருந்து கொடுத்து அனுப்பிச்சின்னு இருந்தேன்.
ம் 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 ம்.
இப்போ குடினால எல்லாத்தையும் எழுந்துட்டேன்.
எல்லாத்தையும் இழந்துட்டீங்க. அந்த வைத்தியம் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நினைவு இருக்கா? சொல்லுவீங்களா நீங்க?
எல்லா நினைவு இருக்கு.
ஆ ஆ.
இப்போ யார் யாருக்கு என்ன மருந்து கொடுக்கணும் அப்படின்னு நாடி பார்த்தா இந்த நோய் இதுக்கு தான் இந்த மருந்து தரணும்னு எல்லாத்தையும் சொல்லிவிடுவேன் நான் சொல்லிவிடுவேன்.
ம் ம் ம். நாடியை பார்த்து என்ன நோய்க்குன்னு சொல்லிடுவீங்களா? அப்பா, எல்லாம் சித்தம் சித்த லைசன்ஸ் இருக்கா உங்ககிட்ட?
லைசன்ஸ் இருக்கு ஐயா.
எங்க வச்சிருக்கீங்க லைசன்ஸ்? வீட்டில் இருக்கா?
கீ கொடுங்காலூர் பாரத நகர்.
ம்.
என் பையன் கையில் இருந்து காளிதாஸ்
ஓஹோ. உங்களுக்கு லைசன்ஸ் யார் கொடுத்தது?
ஐயா.
லைசன்ஸ் கொடுத்தது யார் உங்களுக்கு?
லைசன்ஸ் கொடுத்தது சித்தரும் கலெக்டர் கொடுத்தது.
ஆ, கலெக்டரே கொடுத்தாரா?
கலெக்டர் தான் கொடுத்தாரு, முத்திரை அடித்து கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
ஆமா. முத்திரை அடிச்சு கொடுத்துருக்காரு.
முத்திரை போட்டு கொடுத்துருக்காரா?
முத்திரை போட்டு கொடுத்துருக்காரு.
நீங்க ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, வைத்தியம் பண்ணிட்டு இருந்தீங்களா?
நாங்க எல்லாம் முதல்ல ஊர் ஊரா ஊர் ஊரா கடை போடுவோம். அப்படி கடை போட்டிருக்கும் போது அங்கே வந்து, ஆனா அது பெரிய டாக்டர்.
ஓஹோ.
அவருக்கு எய்ட்ஸ்.
எய்ட்ஸா?
எய்ட்ஸ்.
இன்னும் எய்ட்ஸ்னா சரி, சரி.
ஆமா. அதுக்கு அவங்களுக்கு மருந்து தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு நான் மருந்து கொடுத்து அதை நல்லா ஆக்கின பிற்பாடு இப்போ எங்களுக்கு ஒரு 150 பேரை லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓ, சரி, சரி. அதான் நீங்க ஒரு ஆளா?
ஆமா, நான் தான் மருந்து கொடுத்தது.
மருந்து கொடுத்தது நீங்க தான்?
நான் தான் மருந்து கொடுத்தது.
சரி, சரி.
எங்க அப்பா, நானு. எங்க அப்பா பேர் கூப்பன் சிங். ஆனா தல்பா.
சரிங்க ஐயா. இப்போ நீங்க வந்து சின்ன வயசு இந்த வேட்டையெல்லாம், துப்பாக்கி வேட்டைக்கு போறது அதெல்லாம் பண்ணிருக்கீங்களா?
ஐயா, நான் சுடாத பொருளே கிடையாது. இந்த கையால நான் சுடாத பொருளே கிடையாது. ஆனா மான் சுட மாட்டேன், மயில் சுட மாட்டேன். அது என் குல தெய்வம் அது.
ஓஹோ.
அது தவிர பன்னி, இந்த மாடு சுட இட்டுன்னு போவாங்க. என்னக்கா அது கையில கிடைக்காத மாடுங்க எல்லாம் ஓடி போடுதில்ல, அதை சுட இட்டுன்னு போவாங்க. ஆனா எல்லா ஜீவத்தை சுட்டிருக்கேன்.
சுட்டிருக்கீங்க.
ஆனா மான் மயில் அது தொடவே மாட்டேன். என் முருகனுடைய பொருளும் என் தெய்வத்துக்குரிய பொருள் அது ரெண்டு சுட மாட்டேன்.
சுட மாட்டீங்க.
அது ரெண்டு சுட மாட்டேன்.
லைசன்ஸ் வச்சிருந்தீங்களா அப்போ?
ஐயா, இப்போ கூட இருக்குது லைசன்ஸ் எனக்கு.
துப்பாக்கி சுடுவீங்களா இப்போ கூட?
இப்போ கூட துப்பாக்கி இருக்குது. துப்பாக்கி என்னக்கா இப்போ எலெக்ஷனுக்காக லைசன்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க. சரி ஐயா, உங்க பேர் என்ன ஐயா சொன்னீங்க?
எம்பெருமான் முருகன் சுப்பிரமணி.
எம்பெருமான் முருகன் சுப்பிரமணி.
ஆமா.
சுப்பிரமணி உங்க பேரு. எம்பெருமான் முருகன் சுப்பிரமணி முழு உங்க தாத்தா அப்பா பேரா?
இல்ல. எனக்கு பேர் வச்சது அந்த மாதிரி.
எம்பெருமான்
முருகன் சுப்பிரமணி. நான் திருச்செந்தூர்ல போய் பிறந்தேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால
எம்பெருமான் முருகன் சுப்பிரமணி உங்க பேரு.
என் பேரு.
சரி, சரி, சரி.
கலெக்டருக்கு ஒரு லெட்டர் கொடுக்குற மாதிரி.
அப்பா பேர் தேவலிங்கம். பாட்டன் பேர் தேல்பூரம்.
தேல்பூரான்.
தேல்பூரம் பாட்டன் பேர்.
தேல்பூரம்.
அப்பன் பேர் தேவலிங்கம். என்னக்கா அவரு வயித்துல இருக்கும் போது தேள் கொட்டுடுச்சு.
சரி.
அதனால தேல்பூரம்.
தேல்பூரான்னு பேர் வச்சிட்டாங்களா உங்க பாட்டனுக்கு?
பேர் வச்சிட்டாங்க எங்க பாட்டனுக்கு.
சரி, சரி. உங்க வீட்டுக்காரம்மா இருக்காங்களா?
ஆ, இருக்காங்கம்மா.
அங்க ஊர்ல இருக்காங்களா?
ஆ, வீட்டுல இருக்காங்க. இப்போ வருவாங்க, இங்க ஒரு 2 நாள் கழிச்சு இங்க வருவாங்க.
வராங்களா?
ஆமா.
ஆ, சரி.
பன்னீர் பொண்ணு.
ஓஹோ. அவங்க பேர் என்ன?
பன்னீர் பொண்ணு.
பன்னீர் பொண்ணு.
பன்னீர் பொண்ணு.
பேரெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்குது.
அதான், ஓடத்தில கண்ணீரு, பெண்ணொருத்தி பன்னீரு, கோடம் போய் ஊர சேருமாம். என் ராஜாத்தி ரோஷா, கோடம் போய் ஊர சேருமா. நல்ல செக்க செவேலன்னு இந்த பெருசா இருப்பாங்க. ஆமா. நல்ல, ஆனா நம்ம ஜெயலலிதா அம்மா மாதிரி இருப்பாங்க. படிஞ்ச மூஞ்சி, நல்ல அழகா இருப்பாங்க. ஆமா.
சரி.
மனைவி
வர்ணிக்கிறாரு. மனைவி ரொம்ப வர்ணிக்கிறார். ரொம்ப காதல் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா எப்படி?
ஐயா, ஐயா, காதல் பண்ணல. அத்தை சார் பொண்ணு. பாட்டன் கையை பிடிச்சி கொடுத்துட்டு செத்துட்டாரு. அதனால என்னை கட்டி வச்சுட்டாங்க எங்க அப்பா.
சரி, சரி.
இந்த காதல் கர்மாந்திரம் கத்திரிக்காய் எல்லாம் தெரியாது அந்த வயசுல.
அந்த வயசுல. ஆமா. நிறைய படங்கள்லாம் சினிமா போய் பாப்பீங்க, சினிமா பாப்பீங்களா?
சினிமால பார்ப்பேன்.
கேட்டு கேட்டு தான் கத்துக்கிட்டீங்க பாட்டெல்லாம்.
ஆமா, என் வீட்டில் டிவி இருக்குது. பெரிய டிவி இருக்குது. அதை உட்காந்து பார்த்துக்கின்னு இருப்பேன். அது பாடுற மாதிரியே பாடுவேன், அவ்வளவுதான்.
அருமையா பாடுறீங்களே. சரி, சரி, ரொம்ப நல்லா பாடுறீங்க.
என்ன பண்றது ஐயா? மனுஷனுக்கு இசை முக்கியம். ஆனா சில பேர் சும்மா அப்படிதான் பாடுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் பாடி பழக்கம் கிடையாது எனக்கு. இசை வரணும். இசை தமிழ் நீ செய்த அருள் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை இறைவா. மூச்சு வாங்க முடியல ஐயா.
வா. இவ்வளோ அழகா பாடுறீங்களே.
ஒரு பாட்டு வச்சுக்கிறாரு.
ஆனா இந்த அடி இல்லைன்னாக்கா என் இசைக்கு அந்த எஸ்பி பாலசுப்ரமணியம் என் பின்னாடி இருப்பாங்க, அந்த மாதிரி பாடுவேன் நான்.
பாடுவீங்க. இப்பவே இவ்வளவு வயசாயிருச்சு, இப்பவே அருமையா குரல்லாம் நல்லா இருக்கு.
ரெண்டு நாள் போகட்டும், இங்கே தான் இருப்பேன்.
சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.
சரி, பாருங்க.
அவ ஒரு வார்த்தைக்கு